والصلاة والسلام على سيدنا رسول الله وعلى آله وصحبه ومن والاه، أما بعد. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, குர்பானியினுடைய பல்வேறு சட்டங்களை தொடர்ந்து இந்த நாட்களிலே சொல்லி வருகிறோம். இன்றைய நாள் துல்ஹஜ்ஜுனுடைய 9வது நாள். நேற்றைய தினம் அதனுடைய சிறப்புகளையும் எடுத்து சொல்லியிருக்கிறோம். குர்பானி அறுக்கிற முறைகள் எல்லாம் கூட விளக்கப்பட்டிருக்கிறது. குர்பானியினுடைய இறைச்சியினுடைய சட்டங்களையும் சற்றே நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். குர்பானி இறைச்சியை பொறுத்தவரை அதை மூன்று விதமாக பிரிப்பதை உலமாக்கல் விரும்பத்தக்கது என்று சொல்வார்கள். ஏழைகளுக்கு தர்மமாக ஒரு பகுதியை கொடுப்பது, உறவினர்கள் நண்பர்களுக்கு ஒரு பகுதியை கொடுப்பது, மூன்றில் ஒரு பகுதியை நமக்கு வைத்துக் கொள்வது. குர்பானி இறைச்சியிலிருந்து கொஞ்சமேனும் நாம் சாப்பிடுவது சுன்னத்தாக இருக்கிறது. நமது வீட்டிலே எத்தனை ஆடுகள் அறுக்கப்பட்டாலும் ஒவ்வொரு ஆட்டிலிருந்தும் கொஞ்சத்தை சாப்பிடுறது. கூட்டு குர்பானியில் சேர்ந்திருப்போம், அந்த இறைச்சியிலிருந்து சிறிதளவு சாப்பிடுவது சுன்னத். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ஜில் அவர்கள் 100 ஒட்டகங்கள் அறுத்தாங்க. எல்லா ஒட்டகத்திலிருந்தும் சிறிதளவு இறைச்சி எடுத்து அதை சமைத்து அதை குடித்தார்கள் என்று ஹதீஸில் வருது. 100 ஒட்டகத்தினுடைய இறைச்சியிலிருந்தும் கொஞ்சம் கொஞ்சம். அப்போ எத்தனை ஆடுகள் எத்தனை மாட்டில் நாம் பங்கு சேர்ந்திருந்தாலும் நமக்கான குர்பானி பிராணியிலிருந்து கொஞ்சத்தையாவது எடுத்து சாப்பிடணும். அதுக்கு காரணம் என்ன என்று சொன்னால் உலமாக்கள் சொல்லுவாங்க, இந்த குர்பானி இறைச்சி என்பது, குர்பானி பிராணிகள் என்பது அல்லாஹுடைய விருந்தளிப்பு. அல்லாஹ் நமக்கு இதை சாப்பிட்றதுக்கு அனுமதி கொடுத்துருக்கிறான். முந்தைய சமுதாயங்களில் அவங்க அல்லாஹ்வுக்காக அறுத்து பலியிடுகிற எதையுமே அவங்க சாப்பிட முடியாது. எல்லாத்தையும் என்ன செஞ்சிடணும், சதக்கா செய்யணும். ஒவ்வொரு சமுதாயத்தில் ஒவ்வொரு சட்டம் இருந்துச்சு. சில சமுதாயங்களில் குர்பானி பிராணியை அறுத்தாங்கன்னு சொன்னால் அந்த இறைச்சியை ஒரு மலை மீதோ உயரமான இடத்தின் மீதோ வச்சிருவாங்க. அவர்களுடைய குர்பானி ஏற்றுக்கொள்ளப்பட்டது என்று சொன்னால் வானத்திலிருந்து ஒரு நெருப்பு வந்து அதை பொசிக்கிறோம். இல்லைன்னா அது பொசுக்கப்படலைன்னு சொன்னால் ஏற்கப்படலைன்னு அர்த்தம். இப்படியெல்லாம் முந்தைய சமுதாயங்களுக்கு அல்லாஹ் அந்த குர்பானி பிராணியினுடைய இறைச்சியை சாப்பிட்றதை ஹராமாக்கியிருந்தான். அல்லாஹ் நமக்கு ஹலாலாக்கி இருக்கிற காரணத்தினாலே இது அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து நமக்கு தூய்மையாக்கப்பட்டதனால் இது அவனே நமக்கு தருகிற ஒரு விருந்தளிப்பை போல. ஒரு விசேஷமான ஒரு பெரிய மனிதர் விருந்தளிக்கும் போது அதை புறக்கணித்தால் சமூகத்திலே அது ஒரு பெரிய தவறாக பார்க்கப்படும். அதே போலதான் ரப்புல் ஆலமீன் ஆகிய அகிலத்தின் அதிபதியாகிய அல்லாஹவே தருகிற விருந்து என்பதனால தான் இதில் கொஞ்சத்தையாவது எடுத்து சாப்பிடணும். உடல் நலம் பாதிக்கப்பட்டிருந்தாலும் சரி, கொஞ்சம் இது அல்லாஹ்வுடைய விருந்தளிப்பு என்கிற அடிப்படையில் அதை சாப்பிடுவது ஒரு சுன்னத்து. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க குர்பானி இறைச்சியை சாப்பிட்டாங்க அப்படிங்கிற எண்ணத்தில் நம்ம சாப்பிட்டோம்னு சொன்னால் இறைச்சிக்கு இறைச்சியாகவும் ஆகிவிடுகிறது, ருசிக்கு ருசியாகவும் ஆகிவிடுகிறது, உணவாகவும் ஆயிடுது. பெருமானாருடைய வழிமுறையை பின்பற்றுவதற்கான நன்மையும் கிடைத்து விடுகிறது. ஆக அந்த அடிப்படையில் நம்முடைய அனைத்து காரியங்களுமே வணக்கமாக மாறிவிடுகிறது நம்முடைய எண்ணங்களை பொறுத்து. எனவே நாளை தினம் குர்பானி பிராணிகளை அறுத்து அதனுடைய ஏதேனும் ஒரு பகுதியை நீங்கள் சாப்பிடுகிற போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சாப்பிட்டாங்க என்ற எண்ணத்தோடு சாப்பிட்டா ஒரு சுன்னத்தை பின்பற்றிய மகத்தான நன்மையும் உங்களுக்கு கிடைத்து விடுகிறது. எனவே தான் அதை மொத்தமாக தர்மம் செய்வது நல்லதில்லை என்று உலமாக்கள் சொல்லுவாங்க. குர்பானி இறைச்சியை யாருக்குனாலும் கொடுக்கலாம், ஏழைகள் பணக்காரர்கள் யாருக்கும் கொடுக்கலாம், முஸ்லிம்களுக்கும் கொடுக்கலாம், முஸ்லீம் அல்லாதவர்களுக்கும் கொடுக்கலாம். அதில் ஹனஃபி மத்ஹபில் எந்த தடையும் கிடையாது. முஸ்லிம்களில் தெரிந்தவர்களுக்கு முன்னுரிமை கொடுக்கணும். ஆனால் அதே நேரத்தில் முஸ்லீம் அல்லாதவர்கள் கேட்டு வந்தால் தாராளமாக கொடுக்கலாம். அல்லது முஸ்லீம் அல்லாதவர்களில் நமக்கு யாராவது தெரிந்தவர்கள் இருந்தால் அவங்க இதை விரும்புகிறாங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கும் இதை தரலாம். இந்த இறைச்சியை அவங்களுக்கு கொடுப்பதனால எந்த விதமான குறையும் எந்த விதமான மக்ரூஹும் கிடையாது என்பதையும் புரிந்து கொள்ளணும். குர்பானி அந்த பிராணியை பொறுத்த வரைக்கும் அதனுடைய எந்த பகுதியையும் அறுப்பவர் அப்படியே வைத்து பயன்படுத்தலாம், அப்படியே வச்சிருக்கலாம். அதனுடைய தோலை கூட நீங்களே வைத்திருப்பதாக இருந்தால் வச்சுக்கலாம். குர்பானி பிராணியினுடைய எந்த பகுதியையும் விற்பது கூடாது, காசாக ஆக்கக்கூடாது. அப்படி காசாக ஆக்கிவிட்டால் அதை சதக்கா செய்கிறது வாஜிபாயிடும். நம்மளா வச்சு பயன்படுத்தலாம், அதில் உள்ள ஒவ்வொரு பார்ட்டையுமே நீங்கள் வச்சுக்கலாம், அதுக்கு அனுமதி இருக்குது. ஆனால் அதே நேரத்தில் அதை விற்றீங்க, விற்கிறது காசுன்னு அது சதக்கா செய்கிறது வாஜிபாயிடும். அதனால தான் குர்பானி பிராணியினுடைய எந்த ஒரு பகுதியையும் வேலை செய்யக்கூடியவர்களுக்கோ அறுப்பவர்களுக்கோ அதை கூலியாக கொடுத்தால் அது ஜாயிஸ் இல்லை, அது ஹராம். அது கூலி நீங்கள் தனியாக கொடுக்கணும். அதற்கு மேலே வேலை செய்கிறவங்க தலையை கேட்குறாங்க, குடலை கேட்குறாங்க, காலை கேட்குறாங்கன்னா நீங்கள் அதை சம்பளத்துக்கு மேலே போட்டு கொடுக்கலாம். அதை கொடுக்கறதுனால கொடுக்க வேண்டிய சம்பளத்தை குறைத்தால் அதுவும் ஜாயிஸ் இல்லை. உதாரணமாக 1000 ரூபா கூலின்னு சொன்னால் காலோ தலையோ கொடுக்குறோங்கிறதுக்காக நீங்கள் 700 ரூபா கொடுத்தீங்க, அதான் தலை கால்லாம் கொடுத்துருக்கிறேனே அப்படின்னு சொன்னால் இப்போ நீங்கள் 1000த்தில் 300 குறைச்சிங்களே, இது உங்களுக்கு அனுமதி கிடையாது. அதனால் தயவு செய்து எவ்வளவோ செலவுகள் நமக்கு வீண் விரயமாக போகுது. இந்த கூலியில் நீங்கள் குர்பானி பிராணியினுடைய இந்த எந்த பொருளையும் பகுதியையும் ஒரு அங்கமாக ஆக்காதீங்க, உங்களுடைய குர்பானியினுடைய நன்மை வீணாக ஆகிவிடும். குர்பானி பிராணிகளுடைய தோலை பொறுத்த வரைக்கும் நாம் யாரும் வைத்துக் கொள்வதில்லை. அக்காலத்தில் அந்த தோலை பதப்படுத்தி மக்களே பயன்படுத்துவாங்க. இப்போ நாம் அப்படி செய்கிறதில்லை. இப்போ அந்த தோலை நாம் மதரசாக்கள் பள்ளிகளுக்கு கொடுக்குறோன்னு சொன்னால் அவங்க கரெக்டாக செய்கிறவங்களா இல்லையான்னு பாருங்க. ஏன் அப்படின்னா இந்த தோலுடைய காசு இருக்கிறது, அந்த காசு யாருக்கு ஜக்காத்து கொடுக்க அனுமதி இருக்குதோ அந்த மக்களுடைய செலவுகளுக்கு பயன்படலாம். ஒரு மதரசாவுக்கு கொடுக்கப்படுதுன்னா மதரசால ஏழை மாணவர்கள் இருக்கிறாங்க, அவர்களுடைய உணவுக்காக அந்த தொகை பயன்படுத்தப்படணும். ஒரு கட்டடத்துக்கோ அங்கே வேலை செய்யவர்களுடைய சம்பளத்துக்கோ பயன்படுத்தக்கூடாது. அதே மாதிரி தான் பள்ளிகளுக்கு தருவதில்லையும். எனவே குர்பானி பிராணிகளுடைய தோள்களை நாம் சரியான இடத்துக்கு கொடுக்குறோமா அப்படிங்கிறதையும் சற்று நாம் என்ன செய்யணும், யோசிக்கணும். நிறைய பேர் தனியார் வசூல் பண்ணுறாங்க பொது காரியத்துக்கு என்று சொல்லி அதில் பல தவறுகள் நடக்குது. எனவே குர்பானியில் இந்த மாதிரியான எந்த தவறுகளுக்கும் இடமளிக்காமல் அது முழுமையாக ஒரு சதக்கா செய்யப்படுகிற ஒரு பிராணி. நம்ம சாப்பிட்றதை எடுக்கிறதை எடுக்கலாம், மிச்சமெல்லாம் சதக்கா தான். அதை எதையும் விற்று காசாக்கி அதை பயன்படுத்துவதற்கு அனுமதி இல்லை. ஆக இதுவெல்லாம் குர்பானியினுடைய முக்கியமான சட்டங்களாக இருக்கிறது. நாளை தினம் சிறந்த அமல் குர்பானி தான். நம்ம ஏற்கனவே சொன்னது போல சில துவாக்களையாவது தெரிந்து கொள்ளுங்க. இன்னி வஜ்ஜஹத்து வஜ்ஹி லில்லதி. அதே போல் குர்பானியை அறுக்கிற போது பிஸ்மில்லாஹி வல்லாஹு அக்பர் என்று சொல்லி அறுப்பது, அல்லாஹும்ம ஹாதா மின்னி, இது என்னுடைய புறத்திலிருந்து உனக்காக அறுக்கிறேன் என்று சொல்வது, இதை புரிந்து கொள்ளணும். இப்போ அதே மாதிரி தான் குர்பானி பிராணியை அறுக்கிற போது யார் மீது கடமையோ, யாரெல்லாம் இது எனக்காக என்று சொல்லணும். எனக்காக என்று என்ன அர்த்தம்? என்னுடைய கடமையை நீக்குவதற்காக என்று அர்த்தம். இப்போ நபிசல்லாசன் அவங்க பேரில் குர்பானி கொடுக்கலாம், நீங்கள் உங்கள் கடமைக்கு மேலே கொடுக்கலாம். இப்போ நபிசல்லாசன் பேரில் குர்பானி கொடுக்கறதுக்கு என்ன அர்த்தம்னு சொன்னால், இதனுடைய நன்மை அனைத்தையும் நான் நபிசல்லாசன் அவங்களுக்கு சேர்க்கிறேன் என்று அர்த்தம். யாராவது நல்லடியார்களுக்காக நீங்கள் குர்பானி கொடுக்கலாம், உங்களுடைய பெற்றோர்கள் உறவினர்களுக்கு கொடுக்கலாம். அதுக்கு என்ன அர்த்தம்? அவங்களுக்கு நன்மையை சேர்க்கிறேன்னு அர்த்தம். இதான் அடுத்தவங்களுக்கு குர்பானி கொடுக்கறதுக்கு அர்த்தம். நம்ம கொடுக்குற எல்லா குர்பானியுமே அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை பெறுவதற்கு, அதை புரிந்து கொள்ளணும். சில பேர் இதில் குழம்பிடுறாங்க. சில பேர் சொல்லுவாங்க, நான் அல்லாஹ்வுக்காக இந்த ஆட்டா இருக்கிறேன். பாருங்க, அல்லாஹ்வுக்கு நன்மையை சேர்ப்பிக்க முடியாது. அல்லாஹ் தேவையற்றவன், அல்லாஹ் கனியாக இருக்கிறான், அல்லாஹ் சமதாக இருக்கிறான். இப்போ என் தாய் தந்தையருக்கு அறுக்கிறேங்கிற நோக்கம் மாதிரி அல்லாஹ்வுக்கு அறுக்கிறேன்னு சொன்னால் அது தப்பாக போயிடும். அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை பெறுவதற்கு எனக்காக அறுக்கிறேன், அல்லாஹ்வுடைய பொருத்தத்திற்காக என் தந்தைக்காக இருக்கிறேன், இப்படித்தான் பொருளே தவிர நாம் அறுக்கிற இந்த பிராணி அல்லாஹ்வுக்கு அதனுடைய நன்மை போய் கிடைக்குது அப்படின்னு யாராவது நினைச்சா அது ஷிர்கா போயிடும், அது குஃபர் ஆயிடும். அப்படிதான் காஃபிர்கள் இருக்கிறாங்க, அவங்க தெய்வத்துக்கு அது பலன் தரும்னு சொல்லி அல்லாஹ் குர்ஆன்ல அதை மறுக்கிறான். லையனால் அல்லாஹ லுஹூமுஹா, இதனுடைய இறைச்சி அல்லாஹ் போய் சேர்றதில்லை.
வலா திமா உஹா, இதனுடைய ரத்தம் அல்லாஹ்வுக்கு போய் சேர்றதில்லை. வலாக்கி யனாலுஹு தக்வா மின்கும், உங்களுடைய தக்வா தான் அல்லாஹ்வுக்கு போய் சேருது. எனவே அல்லாஹ்வுக்காக அறுத்தல் என்று சொன்னால் இதை நன்மை அல்லாஹ்வுக்கு போகுது என்ற எண்ணம் வந்துச்சுன்னா அது பெரிய பாவச்செயலாயிடும். அல்லாஹ்வுடைய பொருத்தத்திற்கு அறுக்கிறோம். ஆனால் அறுக்கப்படுகிற பிராணி அதனுடைய நன்மை யாருக்கு சேர்க்கிறோமோ அவங்க பேரில், அது தந்தையாக இருக்கலாம், தாயாக இருக்கலாம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களா இருக்கலாம். இதெல்லாம் நீங்கள் கடமைக்கு போக தான் என்ன செய்யணும். தாய் தந்தையரோ அல்லது உறவினரோ அவங்களுடைய சொத்துல எனக்காண்டி ஆண்டுதோறும் குர்பானி கொடுங்கன்னு வசியத்து பண்ணியிருந்தாங்கன்னா அப்போ அவங்க சொத்துல 3ல் ஒரு பகுதி எடுத்து வச்சு அந்த 3ல் ஒரு பங்கு காலியாகிற வரைக்கும் வருஷந்தோறும் அவங்களுக்கு நாம் உதகையாக கொடுக்கணும் குர்பானி. அவங்க வசியத்து பண்ணிட்டு போயிருந்தா அந்த குர்பானி இறைச்சியை நாம் யாரும் சாப்பிடக்கூடாது, அதை முழுசாகவே சதக்கா செஞ்சிடணும். இதெல்லாம் குர்பானியினுடைய சட்டத்திட்டங்களாக இருக்கிறது. எல்லாம் வல்ல அல்லாஹ் நம்முடைய எல்லா வணக்கங்களையும் அதனுடைய மார்க்க சட்டங்களை அறிந்து புரிந்து அவனுடைய பொருத்தத்தை பெரும் நோக்கத்திலே அவையெல்லாம் செய்வதற்கு தௌஃபீக் செய்வானாக. நம்முடைய எல்லா அமல்களையும் கபூல் செய்வானாக. ஹாஜிகள் எல்லோருடைய எல்லா காரியங்களையும் இலகுவாக்குவானாக. யாதொரு விபத்துகளும் இல்லாமல் அவர்களை சலாமத்தாக ஆக்குவானாக. நம் அனைவருக்கும் ஹஜ்ஜினுடைய பாக்கியத்தை தருவானாக.